கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். உறுதிப்படுத்துகிற தேவன் நம்மை எப்படி அவர் நம்மை காத்து கொண்டு நம்மை உறுதிப்படுத்துகிறார் என்று பார்ப்போம். என் கை அவனோடே உறுதியாய் இருக்கும், என் புயம் அவனை பலப்படுத்தும். சங்கீதத்தில் இதை நாம் படித்து அறிந்து கொள்கிறோம். என் கை அவனோடு உறுதியாக இருக்கும். தேவனுடைய கரம் பாருங்க, ஒரு மனிதனுக்கு இருந்துச்சுன்னா அவனுக்கு எங்கு சென்றாலும் அவனுக்கு குறைவே இருக்காது. அவனுடைய குறைகளெல்லாம் நீக்கிறவர், கரங்களை நீட்டுகிறவர், எங்கு சென்றாலும் அவனை கொடுக்கிறவனாக அவர் மாற்றி விடுகிறார். என் கை அவனோடு கூட இருக்கும். தேவன் கொடுக்கிறவராய் இருக்கிறார். தேவன் வந்து எப்படி அவர் குடைவள்ளல், அவர் கொடுக்கிறது ஒரு நோக்கத்தை வைத்து இந்த உலகத்தை உண்டு பண்ணியிருக்கிறார். மனு வர்க்கத்துக்கே அவர் கொடுத்து கொண்டே தான் இருக்கிறார். இன்றும் இப்பொழுதும் அது அப்படிதான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த கரம் நம்மளோடு கூட இருக்கும்போது நாம் எவ்வளவு பெரிய பாக்கியவான் பாருங்க. என் புயம் அவனை பலப்படுத்தும். ஒரு மனிதனுக்கு மிக முக்கியமானது அவனுடைய சோர்ந்து போகிற இருக்கிற நேரத்திலே அவனை தோளிலே வைத்து அவனை தூக்கி நான் இருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு பாக்கியம் பாருங்க. ஊரில் நீங்கள் கிராமத்திங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்த வெயில் காலத்தில் அப்படியே நடந்து போவாங்க சிலவங்க. அந்த காலத்தில் வண்டிலாம் வாகனங்கள்லாம் ரொம்ப குறைவாக இருக்கும். அப்போ இந்த சின்ன பிள்ளைகள் நடந்துக்கிடா பாருங்க. அப்போது அந்த தகப்பன் என்ன பண்ணுவாங்க, அந்த தன்னுடைய தோளில் தூக்கி வச்சு அந்த பிள்ளையை கொண்டு போவாங்க. அப்படி கொண்டு போகும்போது அந்த பிள்ளையினுடைய சந்தோஷம் இருக்கும் பாருங்க. அந்த தோள் புயத்திலே அந்த பிள்ளையை வைத்து அந்த தகப்பன் கொண்டு போவான். அந்த அளவுக்கு இது எதுவும் இந்த பிள்ளைக்கு ஏதாட்டு நேரிடக்கூடாது, வெயில் அடிச்சிடக்கூடாது, கால் வலிச்சிடக்கூடாது என்று சொல்லி தகப்பன் தன் புயத்திலே வைத்து அவனை கொண்டு செல்லுகிற அந்த காட்சியை நான் நிறைய நேரம் பார்த்துருக்கிறேன். அந்த மாதிரி நம்முடைய தகப்பனும் பாருங்க, என் புயம் அவனை பலப்படுத்தும். அவனுக்கு தோள் மீது வைத்து அவனை காக்குது மட்டுமல்ல, அவனுக்குள்ளே இருந்து எந்த சூழ்நிலை இருந்தாலும் அவனுக்கு கூட இருந்து அவனை பலப்படுத்துகிறார். நீ கவலைப்படாத, நான் இருக்கிறேன், உனக்கு ஒரு குறை இருக்காது, நான் உன்னோடு கூட இருந்து உனக்கு எல்லாத்தையும் செய்கிறவன் நான் இருக்கிறேன்ப்பா. என் புயமே என் கரமே உனக்குள்ளே இருக்கிறது. நான் ஆகையால் நான் நீ எதை பற்றி கவலைப்படாத, என் கரத்தை நான் உன்மேல் வைத்திருக்கிறேன், என் என்னுடைய புயத்தையும் நான் உனக்கு தாங்கத்தக்காக இருக்கிறேன். ஆகையால் நீ எதை பற்றி கவலைப்படாதே, உன்னுடைய எந்த தேவையாதும் என்னிடத்திலே சொல்லு, நான் அனைத்தையும் பூர்த்தி செய்ய தயாராக இருக்கிறேன் என்று கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார், உறுதிப்படுத்துகிறார். அதான் ரொம்ப முக்கியம். நான் உறுதியாக சொல்லுகிறேன், அது நிச்சயமாக நடக்கும் என்று அவர் சொல்லுகிறார். அது நின்று நிச்சயமாக நடக்கும், உங்கள் கூட இருப்பார். அதனால தான் நம்ம ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நம்ம அதிகமாக தேக்க தியானிப்பது என்னவென்றால், கர்த்தர் நம்மை எப்படி நேசிக்கிறார், அவர் ஏன் நம்மை நேசிக்கணும், நம்ம ஏன் அவர் நம்ம கூட இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அவர் பாருங்க, நம்மளை தேடி வந்த தேவன் பாருங்க, அவர் சொல்றார், நான் உன் கரத்தை உன் மேலே வைக்கிறேன்ப்பா. அவர் சொல்றார், என் புயம் நான் அவனை பலப்படுத்துகிற அந்த பாக்கியம் நான் உனக்கு தருகிறேன் என்று சொல்லி என்று அவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். உறுதிப்படுத்துகிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார்.